Ayyanar துணையில அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். போயும் போயும் இவனுக்காக மாவா உயிரை விட்ட அப்படின்ற மாதிரி காயத்ரி யாருமே எதிர்பார்க்காத முடிவு எடுத்துருது. சோழன் பயங்கரமான அதிர்ச்சியில உறைஞ்சு போய் நிக்கிறாரு. இவ என்ன இப்படி பேசிக்கிட்டு இருக்கா, இவ காண்டாவா அப்படின்றதுனால தானே நான் அந்த காயத்ரி கிட்ட பேசவே ஆரம்பிச்சேன். இவளே மனசுக்குள்ள இருக்கிற காதலை வந்து என்கிட்ட சொல்லுவா அப்படின்றதுக்காகத்தான் நான் அவகிட்ட நெருக்கமாகவே பழகினேன். இப்ப என்னன்னா இவளே எனக்கும் காயத்ரிக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிருவ போலே அப்படின்னு சொல்லி சோழன் பயங்கர குழப்பத்துல இருக்காரு. அப்பதான் சேரன் சொல்றாரு, டேய் நீ ஒழுங்கா போய் அந்த பொண்ணை பார்த்து பேசி நிதானமா அந்த பொண்ணுக்கு எல்லாத்தையும் எடுத்து சொல்லி புரியவை. அந்த பொண்ணு ஏதோ கதவை சாத்திட்டு கதவை வேற திறக்கலைன்னு சொல்றாங்க, எனக்கு ஏதோ பயமா இருக்கு, அந்த பொண்ணு எதுவும் தற்கொலை எதுவும் பண்ணிக்கிறாமாடா அப்படின்னு சொல்லி சேரன் சொல்லவும், நே நீ வேற பயமுறுத்தாத, அதெல்லாம் அவன் ஒன்றும் அப்படிலாம் பண்ண மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சோழன் சொல்லவும், அப்பதான் பல்லவன், அண்ணே நீ மட்டும் அப்படி தப்பா நினைக்காதானே, இப்ப படிக்கிற காலேஜ் பொண்ணுங்க எல்லாமே லவ் ஃபெயிலியர்னா எடுக்கக்கூடிய முதல் முடிவு சூசைட் அட்டம் தான். இந்த பொண்ணு வேற கதவை சாத்திட்டு கதவை வேற திறக்கலைன்னு சொல்றாங்க, நீ எதுக்கும் போயிருனே அப்படின்னு சொல்லி பல்லவன் சொல்லவும், என்ன எல்லாரும் இப்படி பயமுறுத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு காயத்ரி வீட்டுக்கு பார்த்தா சோழன் போறாரு. அங்கே காயத்ரி வீட்டுல பார்த்தா காயத்ரியோடைய ஃப்ரெண்டு எல்லாரும் வெளியே நின்று அழுதுகிட்டு இருக்காங்க. ஏய் என்னாச்சு, ஏன் அழுகுறீங்க அப்படின்னு சொல்லி சோழன் கேட்கவும், காயத்ரி கதவே திறக்க மாட்டேங்கிறா, நாங்களும் எவ்வளோ தட்டி தட்டி பார்த்துட்டோம், சத்தமும் இல்லை, நீங்க ஏதாவது போய் பேசுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க காயத்ரியோடைய ஃப்ரெண்டெல்லாம் அழுதுகிட்டே சொல்லவும், சரி தள்ளுங்க, என்ன நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, ஏன் யாரும் கதவை உடச்சு திறக்க மாட்டீங்களா, நீங்களா காலேஜ் படிக்கிற பயல்கள் தானடா அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்லவும், தள்ளுங்க தள்ளுங்க அப்படின்னு சொல்லி சோழன் போய் பார்த்தா இங்க காயத்ரி ரூமோடைய கதவை தட்டுறாரு. காயத்ரி காயத்ரி நான் சோழன் வந்திருக்கேன், காயத்ரி காயத்ரி கதவை தர அப்படின்னு சொல்லிட்டு சோழன் பார்த்தா கதவை தட்டு தட்டுன்னு தட்டிக்கிட்டு இருக்காரு. காயத்ரி பார்த்தா கதவை திறக்கிற மாதிரியே தெரியல. சரி வேற வழி இல்ல, கதவை உடச்சுதான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் இங்க காயத்ரியோடைய ஃப்ரெண்டு எல்லாரும் சேர்ந்து பார்த்தா காயத்ரியோடைய ரூமு கதவை போட்டு உடைக்கிறாங்க. உடைச்சதுல பார்த்தா காயத்ரி கீழே வாயில நுரையா தள்ளி மயங்கி கிடக்கவும் எல்லாரும் பதறி போய், ஐயோ காயத்ரி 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 என்னாச்சு காயத்ரி, எந்திரி காயத்ரி அப்படின்னு சொல்லிட்டு காயத்ரியுடைய ஃப்ரெண்டெல்லாம் பதறவும் சோழனுக்கு பார்த்தா பயங்கரமா அதிர்ச்சி ஆயிடுது. ஐயோ பல்லவன் சொன்ன மாதிரி விஷத்தை குடிச்சிட்டா போலேயே அப்படின்னு சொல்லி சோழன் பார்த்தா வேகமா தூக்குறாரு. தள்ளுங்க தள்ளுங்க அப்படின்னு சொல்லிட்டு சோழன் தூக்கிட்டு வேகமா சோழனுடைய கார்ல ஏத்திட்டு ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறாரு. ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணல என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் விசாரிக்கவும், மேடம் காலேஜ் படிக்கிற பொண்ணு மேடம், என்னாச்சுன்னே தெரியல, வாயில நுரையா தள்ளுது அப்படின்னு சொல்லிட்டு இங்க சோழன் சொல்லவும், இங்க டாக்டர் செக் பண்ணி பாக்குறாங்க. பார்த்ததுல காயத்ரி விஷத்தை குடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லவும், இது suicide attempt case, police case, nurse போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லவும், என்னது போலீஸா மேடம், மேடம் போலீஸ் எல்லாம் ஒன்றும் வேணாமே, ஏதோ சின்ன பொண்ணு ஏதோ மனசு வருத்தத்துல இருந்திருக்கும் போல, அதனால இப்படி பண்ணிருச்சு, அதெல்லாம் போலீஸ்லாம் வேணாம் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்லவும், சார் இந்த பொண்ணு ஏதோ கொஞ்ச நேரத்துல அந்த பொண்ணு ஏதாவது சீரியஸ் ஆகி அந்த பொண்ணு ஏதாவது போய் சேர்ந்துருச்சுன்னா நாளை பின்ன போலீஸ் எங்களை தான் கேள்வி கேட்பாங்க, எங்களுடைய சேஃப்டிக்காகத்தான் போலீஸ்ல இன்ஃபார்ம் பண்ண சொல்றோம், ஆமா இந்த பொண்ணுக்கு முதல்ல நீங்க யாருங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் கேட்கவும், நான் ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்றாரு. ஃப்ரெண்டுனா தள்ளி நில்லுங்க, முதல்ல இந்த பொண்ணுடைய பேரண்ட்ஸை வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லவும், இங்க பார்த்தா காயத்ரியோடைய ஃப்ரெண்டெல்லாம் அழுதுகிட்டு இருக்காங்க.
காயத்ரிக்கு பார்த்தா ட்ரீட்மெண்ட் நடந்துகிட்டு இருக்கு. கொஞ்ச நேரத்திலே பார்த்தா போலீஸும் வந்துருது. இங்கேருந்து ஃபோன் பண்ணாங்க, என்ன கேஸ் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் கேட்கவும் அப்பதான் இங்கே இருக்கிற நர்ஸு, சார் அந்த பொண்ணு காலேஜ் படிச்சுக்கிட்டு இருக்கு, பேரு Gayathri, suicide attempt case sir, அந்த பொண்ணு பாய்சன் சாப்பிட்ருக்கு, ரொம்ப சீரியஸாக வேற இருக்கு சார் அப்படின்னு சொல்லிட்டு நர்ஸு சொல்லவும் சோழனுக்கு பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுது. என்னது சீரியஸாக இருக்காளா அப்படின்னு சொல்லி சோழன் பார்த்தா அப்படியே உறைஞ்சு போய் நிற்கிறாரு. அப்பதான் போலீஸ் பார்த்தா காயத்ரியுடைய ஃப்ரெண்டு கிட்டலாம் விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. என்னம்மா யார் நீங்களா, நீங்க அந்த பொண்ணுடைய ஃப்ரெண்டா? ஆமா, அந்த பொண்ணுடைய அம்மா அப்பா எங்க, அந்த பொண்ணுடைய அம்மா அப்பா எங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் கேட்கவும், சார் அந்த பொண்ணுடைய அம்மா அப்பா திருவண்ணாமலையில இருக்காங்க சார், நாங்க ஃப்ரெண்டோட சேர்ந்து வீடு எடுத்து தனியா தங்கியிருக்கோம் சார், இங்கே காலேஜில் படிக்கிறோம் சார் அப்படின்னு சொல்லிட்டு காயத்ரியுடைய ஃப்ரெண்டெல்லாம் சொல்லவும், சரி எப்படி வந்தீங்க, யார் இந்த பொண்ணை ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணா அப்படின்னு சொல்லி போலீஸ் கேட்கவும், இந்த அங்கே இருக்காரே சார் அவர் தான் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு காயத்ரியுடைய ஃப்ரெண்டெல்லாம் பார்த்தா சோழனை கை காட்டவும், சோழன் பார்த்தா திரு திருன்னு முழிக்கிறாரு. ஏப்பா தம்பி இங்க வா, நீ யாரு முதல்ல அந்த பொண்ணுக்கு அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் கேட்கவும், சார் அது வந்து அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்ல வரையில அப்பதான் காயத்ரியோட ஃப்ரெண்டு முந்திக்கிட்டு, சார் அவரு காயத்ரியோட லவர் சார் அப்படின்னு சொல்லிட்டு காயத்ரியோட ஃப்ரெண்டு சொல்லவும், காயத்ரியோட லவ்வரா, என்னப்பா உனக்கும் அந்த பொண்ணுக்கு எதுவும் பிரச்சனையா, இப்ப இருக்கிற பொண்ணுங்கெல்லாம் இந்த லவ்னாலதான் சூசைட் அட்டம் பண்ணுதுங்க, என்னப்பா அந்த பொண்ணை நீ என்ன பண்ண அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் கேட்கவும், சார் நான் ஒன்றும் பண்ணல சார், எனக்கு ஒன்றும் தெரியாது சார் அப்படின்னு சொல்லி சோழன் சொல்லவும், உனக்கு ஒன்றும் தெரியாதா, உனக்கு ஒன்றும் தெரியாமையா அந்த பொண்ணு இப்ப விஷம் குடிச்சிருக்கு, அந்த பொண்ணு கண்டிஷன் ரொம்ப சீரியஸா இருக்குன்னு டாக்டர் சொல்றாங்க, உண்மையை சொல் அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா போலீஸ் மிரட்டவும், அப்பதான் பார்த்தா காயத்ரியோடைய ஃப்ரெண்டுகள்லாம் சேர்ந்துக்கிட்டு, சார் இவருக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருச்சு சார், கல்யாணம் ஆனதை மறைச்சு காயத்ரியை லவ் பண்றேன்னு சொல்லியிருக்காரு சார், அந்த பொண்ணு இவரை ரொம்ப சின்சியரா லவ் பண்ணிருக்கு சார், இப்ப காயத்ரிக்கு இவருக்கு கல்யாணம் ஆன விஷயம் தெரிஞ்சிருச்சு சார், அதனாலதான் சார் காயத்ரி இந்த மாதிரி பண்ணிக்கிட்டா அப்படின்னு சொல்லிட்டு காயத்ரியுடைய ஃப்ரெண்டுகள்லாம் சொல்லவும், என்னடா என்ன பொம்பளை பொறுக்கி தானே பண்ணிக்கிட்டு இருக்கியா, ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்கு உனக்கு, கல்யாணம் ஆனது மட்டும் இல்லாம இப்ப இன்னொரு பொண்ணுக்கு லவ் பண்றேன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை ஆசை வார்த்தை காமிச்சு ஏமாத்த வேற செஞ்சிருக்க, இப்ப அந்த பொண்ணு விஷம் குடிச்சிருக்கு சார், இவனை முதல்ல அரெஸ்ட் பண்ணுங்க, இவன் மேல எஃப்ஐஆர் கேஸ் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் எல்லாம் சொல்லவும் சோழனுக்கு பார்த்தா அள்ளு விட்டுருது. சார் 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 நான் அந்த பொண்ணை லவ் எல்லாம் பண்ணல சார், நீங்க வேணா அந்த பொண்ணு கிட்ட கூட கேளுங்க சார், நான் ஒரு தடவை கூட அந்த பொண்ணை நான் லவ் பண்றேன்னு சொன்னதே இல்லை சார், நான் சும்மா தான் சார் அந்த பொண்ணுகிட்ட ஃப்ரெண்ட்லியா பழகிக்கிட்டு இருந்தேன், அது அந்த பொண்ணு லவ்னு சொல்லி தப்பா எடுத்துக்கிச்சு சார், நான் அந்த பொண்ணுகிட்ட எவ்வளவோ சொல்லி கன்வின்ஸ் பண்ணி புரிய வச்சு பார்த்தேன் சார், எனக்கு இந்த மாதிரி கல்யாணம் ஆயிருச்சு, நான் உன்கிட்ட ஃப்ரெண்ட்லியா தான் பழகுனேன், அந்த பொண்ணு தான் சார் கேட்காம இப்படி தப்பா முடிவெடுத்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்லவும், என்னடா வசமா மாட்டிக்கிட்டதும் ஏதேதோ காரணம் சொல்லி தப்பிக்க பாக்குற, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்றாங்களே நீ அந்த பொண்ணுகிட்ட பேசுனத பழகுனத, கல்யாணம் ஆயிடுச்சுன்னா எதுக்குடா இன்னொரு பொண்ணுகிட்ட பேசுற பழகுற, நீ பேசுவ பழகுவ, அதுக்கப்புறம் கேட்டா ஃப்ரெண்ட்லின்னு சொல்லுவ. என்ன என்னைய பார்த்தா காதுல பூ சுத்தி இருக்க மாதிரி தெரியுதா? நீ சொல்றதெல்லாம் நான் கேட்க முடியாது, ஸ்டேஷனுக்கு நடடா அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் சொல்லவும், சார் நான் எதுவுமே பண்ணல சார், எனக்கும் அந்த பொண்ணுக்கு எந்த விதமான எதுவுமே லவ் எல்லாம் கிடையாது சார் அப்படின்னு சொல்லி சோழன் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்பதான் பார்த்தா டாக்டர் வராங்க. சார் அந்த பொண்ணுடைய கண்டிஷன் ரொம்ப கிரிட்டிக்கலா இருக்கு சார், மினிமம் 1 hour 2 hour தான், அதுக்கு மேல அந்த பொண்ணு உயிரோட இருக்குமானே தெரியல சார். பாய்சன் குடிச்சு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, பாய்சன் குடிச்சு கொஞ்ச நேரத்துக்குள்ள வந்திருந்தா கூட அந்த பொண்ணை காப்பாத்திருக்கலாம். அந்த பொண்ணு பாய்சன் குடிச்சதுனால ரொம்ப நேரம் ஆனதுனால விஷம் ரொம்ப ஏறிடுச்சு சார், அதனால காப்பாத்துறது ரொம்ப கஷ்டம் சார் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லவும் காயத்ரியோடைய ஃப்ரெண்டுகள்லாம் பார்த்தா கதறி அழுக ஆரம்பிச்சிருதுங்க. சோழனுக்கும் பார்த்தா என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியல. ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு இங்க சோழன் பார்த்தா பதறி போய் நிக்கிறாரு. அந்த பொண்ணுடைய பேரண்ட்ஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லவும் அப்பதான் காயத்ரியோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இல்ல டாக்டர் இனிமேல் தான் இன்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி காயத்ரியோட ஃப்ரெண்டு சொல்லவும், என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, முதல்ல அந்த பொண்ணுடைய பேரண்ட்ஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லவும் போலீஸ் பார்த்தா இங்க காயத்ரியோடைய அம்மா அப்பாவுடைய ஃபோன் நம்பர் கேட்குறாங்க. காயத்ரியோடைய ஃப்ரெண்டும் பார்த்தா காயத்ரியோடைய அம்மா அப்பாவுடைய ஃபோன் நம்பரும் கொடுக்குறாங்க. இங்க போலீஸ் பார்த்தா காயத்ரியோடைய அம்மா அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி விஷயத்த சொல்றாங்க. சரி சார் இந்த பையனை ஸ்டேஷன் கூட்டிட்டு போங்க அப்படின்னு சொல்லி இன்ஸ்பெக்டர் சொல்லவோ சோழனை பார்த்தா இங்க அரெஸ்ட் பண்ணி ஸ்டேஷனுக்கும் கூட்டிட்டு போயிடறாங்க. சோழனை போலீஸ் ஜீப்ல ஏத்திட்டு போகவுமே இங்க பல்லவனுக்கு பார்த்தா காலேஜ் ஃப்ரெண்டு ஒருத்தர் ஃபோன் பண்ணி, டேய் இந்த மாதிரி உங்க அண்ணனை போலீஸ் ஜீப்ல கூட்டிட்டு போறாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் ஃப்ரெண்டு சொல்லவும் பல்லவனுக்கு என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியல. ஐயோ என்னடா சொல்ற, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் கேட்கவும், டேய் இந்த மாதிரி காயத்ரி விஷத்தை குடிச்சு ரொம்ப சீரியஸா இருக்குடா, டாக்டர் 1 hour 2 ஹவருக்குள்ளதான் உயிரோட இருப்பாங்க, அதுக்கு மேல இருப்பாங்களானே தெரியலன்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லிட்டாங்கடா. இதுக்கெல்லாம் காரணம் உன் அண்ணன் சோழன் தான் சொல்லியிருக்காங்கடா, அதனாலதான் போலீஸ் உன் அண்ணனை ஜீப்ல கூட்டிட்டு போய்கிட்டு இருக்கடா அப்படின்னு சொல்லிட்டு பல்லவனுடைய ஃப்ரெண்டு சொல்லவும் பல்லவனுக்கு பார்த்தா பயங்கரமா அதிர்ச்சி ஆயிடுது. இந்த விஷயத்தை வேகமா பார்த்தா நிலா கிட்டையும் சேரன் கிட்டையும் சொல்றதுக்காக பல்லவன் போறாரு.